கோவில்பட்டியில் பழ வியாபாரியை தாக்கி மிரட்டல் விடுத்த வழக்கில் 2 பெண்கள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆண்டனி வழங்கி கேட்கலாம். ஆண்டனி, என்ன நடந்தது? இந்த தாக்குதல் சம்பவத்தின் முழு பின்னணி என்ன?
வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வீரபாஞ்சி நகர் 3வது தெருவை சார்ந்தவர் மாரித்துரை. இவர் வந்து எட்டயபுரம் சாலையில வந்து பழ வியாபாரம் செஞ்சுட்டு வராரு. இவருக்கும் ஜெயராஜ் என்பவருக்கும் இடையே நிலத்தகராறுல முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த வியாழக்கிழமை இரவு ஜெயராஜ் உள்ளிட்ட 5 பேரு மாரித்துறையை அவதூறாக பேசி கொலை மிரட்டல் விடுத்து தாக்குதல் நடத்தினாங்க. இதுல காயமடைஞ்ச மாரித்துரை அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இது குறித்த புகாரின் பேர்ல கிழக்கு காவல் நிலைய போலீசார் ஜெயராஜ், அவரது மனைவி மல்லிகா மற்றும் கயத்தாறு பகுதியை சார்ந்த சந்தனச்செல்வம், தங்கதுரையின் மனைவி ஆரோக்கிய மேரி உள்ளிட்ட 4 பேரை கைது செஞ்சாங்க. அவங்கள வந்து காவல்துறையினர் அவங்க சொந்த ஜாமீன்லேயே விடுவிச்ச நிலையில அது அவங்க அடித்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டனி.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.